ஸோ பின்னாடி வந்து தேர் வந்துட்டு இருக்காங்க, அதுக்கு பின்னாடி தான். சூப்பராக இருக்குங்க மாலையை வந்து பாருங்க. அண்ணா, எவ்வளோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலுமிச்சை பழம் வந்து கோத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா
கெத்து. நாங்கள் 8 வருஷமாக பண்ணிட்டோங்க. நாங்கள் 15 வருஷமாக பண்ணிருக்கிறோம்.
8 வருஷமாங்க.
வலிக்குதுங்களா இந்த மாதிரி கோக்குறதுல?
அப்படியெல்லாம் இல்லை,
அதெல்லாம் இல்லை.
அதில் எதுவும் இல்லைங்களா?
திருவிழான்னா.
கோவிந்தா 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 கோவிந்தா. ஆட்டமே பாருங்க, வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க ஒரு டீம், இங்க ஒரு டீம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 டீம் ஆடுங்க அந்த மாதிரி. ஓ ஓ ஓ, செம்ம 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 செம்மங்க செம்ம. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, Sirasu கலைப்பு வந்து இப்போ பண்ண போகிறாங்க. பார்த்து கொண்டே இருங்கள். மிக சிறப்பாக வந்து ஸோ சிறுசம்மன் கலைப்பு வந்து நடந்துட்டு இருக்குங்க, பாருங்களேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா gangaiamman திருவிழாக்கு தான் வந்திருக்கோம். இந்த திருவிழா எந்த ஊரில் நடக்கும் பார்த்தீங்கன்னா vellore மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா பொய்கை மதுரா மோட்டூர் கிராமத்தாங்க நடக்குது. தேர் திருவிழா, Sirasu ஏற்றுதல், உரிமை மேளம், கோலாட்டம், கொக்குளி ஆட்டம், காளி வேடம், புலி வேடம், டிஜே மியூசிக், பறக்கும் காவடி, கிராமிய நடனங்கள் சொல்லிட்டு இந்த திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா களை கட்ட போகுதுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கோவில் இங்கே இருக்குங்க. தேர் வந்து பார்த்தீங்கன்னா ஊரை சுற்றி வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம போய் பார்க்க போகிறோம் கிட்ட போயிட்டு சிரசம்மனை வந்து. சரி வாங்க நம்ம அப்படியே போய் பார்க்கலாங்க. பேண்டு வாசிச்சுட்டு இருக்காங்க. பசங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. சிரசம்மன் அதாவது கரகம் இருக்கு பாருங்க. உள்ள வந்து சிரசம்மன் இருக்காங்க. உங்களுக்கு நான் காட்டுறேன் இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஸோ தீபாத்தனை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. தீபாத்தனை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்களேன். amman தெரியுறாங்களா பாருங்க, சிரசம்மன். இன்னும் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Sirasu வந்து இறக்கிடுவாங்க கீழே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கரகம் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க. ஸோ இந்த தேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கயிறு வந்து கட்டி டிராக்டர் வந்து இழுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணி தேரில் வந்து கயிறு கட்டி டிராக்டரில் தான் இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க சப்போர்ட்டுக்கு. செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? ஓ, வேறு லெவலில் இருக்குங்க தேரே வந்து. சின்ன தேர் தான். ஸோ ரொம்ப அருமையாக இருக்குது அந்த தேருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
இங்கே பாருங்கள், பின்னாடி வந்து பேண்ட் வாசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ பின்னாடி வந்துமே தேர் வந்துட்டு இருக்காங்க, அதுக்கு பின்னாடி தான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சிறுசம்மன் தெரியுறாங்களா? ரொம்ப அற்புதமாக இருக்காங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா தீபாத்தனை கொடுத்துட்ருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேர் பார்த்துருப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயிலாண்ட வந்திருக்கோம் பாருங்களேன். ஸோ இதுதான் கோவில். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா Sirasu வந்து நிறுத்துவாங்க, உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேர் வந்து நிற்குங்க. இங்கே தாங்க ஸோ கோவிலுங்க. ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா Sirasu வந்து நிற்க வைப்பாங்க, அதாவது நிறுத்துவாங்க Sirasu. இதை பார்த்தீங்களா? ஸோ டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. பேக் ட்ராப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங்கோடு வந்து பண்ணியிருக்காங்க. பூஜொடிப்பு, லைட் செட்டிங். Sirasu வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து நிற்க வைப்பாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1 மணி. ஸோ Sirasu வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணிக்கு, அதாவது ஊரை சுற்றி வந்துட்டுருக்கு. 2 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா Sirasu இந்த இடத்துல வந்து நிற்க வைப்பாங்க. இப்போ பாருங்கள், அன்னதானம் போட்டுட்ருக்காங்க. அங்கே வந்து அன்னதானம் போயிட்டுருக்குங்க பாருங்களேன். சரி வாங்க, அடுத்து என்னென்னன்றதை நம்ம போய் பார்க்கலாம், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் மாலை. ஸோ சுவாமிக்காக வச்சுருக்காங்க, சிறுசம்மனுக்காக. 12 அடி மாலைங்க, 100 கிலோ பூவால் வந்து செஞ்சுருக்காங்க. இந்த மாலையை வந்து பார்க்க வந்து பிரம்மாண்டமாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது இந்த மாலை. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள் இந்த மாலையை, ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், 12 அடி மாலை 100 கிலோ பூவில் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுருக்காங்க. இந்த மாலை வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேலே தளத்தோடு வந்து சிறுசம்மனுக்கு எடுத்துகிட்டு போய் செலுத்துவாங்க. நம்ம அதை பார்க்கலாங்க தொடர்ந்து, ஓகேங்களா? சூப்பராக இருக்குங்க மாலையை வந்து பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். ஸோ எலுமிச்சை பழம் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உடம்புல குத்திக்கிட்டு ஸோ கொக்கிலியாட்டம் ஆடுவாங்க. ஸோ அவங்களுக்கு அதுவுமே காட்டுறேன். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் வச்சுருக்காங்க, ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தேர் வந்து பார்த்திங்கன்னா கோயில்கிட்ட போயிட்டுருக்குங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா கொக்கிலியாட்டம் ஆடுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது எலுமிச்சை பழம் வந்து பார்த்திங்கன்னா கோத்துட்ருக்காங்க. பாருங்களேன், எவ்வளோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா கோத்துட்ருக்காங்க. ஸோ எலுமிச்சை பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊசி வந்து கோத்து கோத்து கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்களேன், ஊசி வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஒரு ஒருத்தராக வந்து பார்த்திங்கன்னா கோத்து கோத்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்க 2 பேரும் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணுறாங்க பாருங்கள், கோத்துட்ருக்காங்க பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எலுமிச்சை பழம் வந்து கோத்துட்ருக்காங்க கொக்கிலி ஆட்டுறதுக்காக. இங்கே பாருங்கள், உடம்புல வந்து பார்த்திங்கன்னா கோத்துட்ருக்காங்க. உடம்புல வந்து பார்த்திங்கன்னா கோத்துட்ருக்காங்க பார்த்தீங்களா? அதாவது ஒரு ஒரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமஸுங்க. ஸோ கோக்குலி ஆட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எலுமிச்சை பழம் வந்து கோத்துட்ருப்பாங்க. அங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். ஸோ இங்கே ஒயிட் ஷர்ட் போட்டிருக்காரு பார்த்தீங்களா, அவரோட பிரதர் தாங்க அவர் வந்து. ஸோ வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து எலுமிச்சை பழம் கோத்துட்டு கொக்கிலி ஆட்டம் ஆடுறதுக்காக இந்த மாதிரி பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், பாருங்கள் கோத்து குத்துட்ருக்காங்க பார்த்தீங்களா. எலுமிச்சை பழத்தில் வந்து அந்த நூல் கட்டியிருப்பாங்க. அந்த ஊசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஊசியாக வந்து கோத்து குத்துட்ருக்காங்க. ஸோ அவங்க வந்து கட்டுவாங்க. அண்ணா, எவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலுமிச்சை பழம் வந்து கோத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா கோகுலி ஆடுறது வலிக்குதுங்களா இந்த மாதிரி கோக்குறதுல?
நாங்கள் 8 வருஷமாக 8 வருஷமாங்க. அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் எதுவும் இல்லைங்களா? 8 வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்,
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் கோத்துட்டு கொக்குலியாட்ட ஆறு வந்து பார்த்தீங்கன்னா 8 வருஷமாக வந்து பண்ணிட்டு இருக்காருங்க அண்ணா வந்து. ஸோ இன்றைக்கி யார் இப்போ நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? சரி, ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயுமே வந்து இதே மாதிரி தான் எலுமிச்சம்பழம் கோத்துட்டு ஆட போகிறாங்க. நம்ம அதை போய் பார்க்கலாம் வாங்க, ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எலுமிச்சம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா கோத்துட்டு ஸோ இந்த மாதிரி கொக்குலி கட்டு ஆடுவாங்க. ஸோ அவர்கிட்ட இது எப்படி எத்தனை வருஷமாக பண்ணுறாங்க, ஸோ வலிக்குதா இல்லையான்றதை நம்ம கேட்கலாம், ஓகேங்களா? அண்ணா, எவ்வளோ வருஷமாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா?
போன 2 வருஷமாக பண்ணியிருக்கோம்.
2 வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து கோக்குறாங்க பார்த்தீங்களா, கோக்கும் போது உங்களுக்கு பெயின் ஏதாவது தெரியுதா? வலி இருக்கா?
ஆ, வலிக்குது ப்ரோ, லைட்டாக வலிக்குது.
வலி இருக்கா? லைட்டாக வலி. ஸோ லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வலி இருக்குங்களா? ஸோ இவர் வந்து சொல்லிக்கார் 2 வருஷமாக வந்து பண்ணிட்டு இருக்காருங்க. ஸோ தெய்வத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. இவர் வந்து 2 வருஷமாக வந்து கோகுலி கட்டம் ஆடிட்டு பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம கிட்ட உங்களுக்கு காட்டுறேன். ஸோ எப்படி வந்து கோக்குறாங்கன்றது வந்து பாருங்கள், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர் வந்து ஸோ இங்கே போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, கோயிலாண்ட போயிட்டுருக்கு. இதே இங்கே பாருங்கள், இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எலுமிச்சை பழம் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல கோத்துட்டு கொக்குலி கட்டை இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏறி ஆடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 4-5 குரூப் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே புலி வேடம் போட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆடுவாங்க. நிறைய இருக்குங்க இங்கே வந்து. உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் எடுத்து காட்டுறேன், ஓகேங்களா? சரி வாங்க, நம்ம அப்படியே தொடர்ந்து கோயிலாண்ட போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Sirasu ஏற போதுங்க. சரி, நம்ம அப்படியே வந்து கோயிலாண்ட போகலாம், ஓகேங்களா? இன்னும் சிறிது நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Sirasu ஏறுதல் நடக்க போதுங்க. ஸோ இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரம் தான். இங்கே பார்த்தீங்களா, ஸோ அம்மனோட உருவம் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்காங்க. ஸோ அங்கே தேரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்காங்க Sirasu அம்மன். நம்ம பார்க்கலாங்க தொடர்ந்து. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். ஸோ தெய்வம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சிரசம்மனை வந்து இறக்கிட்டாங்க. இப்போ அம்மா வந்து உள்ளே வந்து கொண்டே இருக்கிறாங்க. இப்போ சிரசம்மனை ஏற்ற போகிறாங்க, பாருங்களேன்.
ராமா ராமா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, சிரசம்மா வந்து கொண்டே இருக்கிறாங்க. நாதஸ்வர மேளங்களோட வாசிக்க வந்துட்டு இருக்காங்க, பாருங்களேன். சிரசம்மா வராங்க. கரகம் வந்து பாருங்க, பாருங்களேன். வேற எவ்வளோ ஆக்ரோஷமா வராங்க பாருங்க. அம்மா வராங்க பாருங்க, பாருங்களேன். கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. அம்மா வந்து ஏத்த போறாங்க. Sirasu ஏத்திட்டாங்கங்க. கோவிந்தா. Sirasu அம்மா ஏத்திட்டாங்கங்க. இங்க பாருங்க, பக்தர்கள் எவ்வளோ பேர். கொஞ்ச நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜனம் சரியான பேர் வந்துட்டாங்கங்க. Sirasu வந்து ஏத்திட்டாங்கங்க பாருங்களேன். இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து காத்துன்னு இருந்தாங்க, சிரசுக்காக தான். ஸோ ஏத்திட்டாங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க இந்த காட்சி. நீங்களே பாருங்க, சிரசோட காட்சியை ரொம்ப அற்புதமாக இருக்குங்க பாருங்களேன். அருமையாக இருக்காங்க பாருங்க. வாவ், அம்மா தாயே, சிரசம்மாவை பாருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கு, பிரம்மாண்டமாக இருக்குங்க சிரசம்மன். சுவாமி வந்து Sirasu ஏற்றிட்டாங்க, மாங்கல்யமும் வந்து கட்டிட்டாங்க சுவாமிக்கு. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு அந்த காட்சி, நீங்களே பார்த்துருப்பீங்க. Sirasu ஏற்றுதல் எல்லாமே நீங்களே பார்த்துருப்பீங்க. மிக சிறப்பாக இருந்துச்சு தரிசனம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. அடுத்ததாக கொக்குளிக்கட்டை ஆட்டம். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இருக்காங்க. அதுதான் நம்ம போய் பார்க்க போகிறாங்க. சரி வாங்க போகலாம். சவுண்டே கேட்குது பார்த்தீங்களா, வேறு லெவல் ஆடிட்டு இருப்பாங்க போல இது. சரி வாங்க நம்ம போய் பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், அதாவது சிரசுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மாலை வந்துருச்சு பாருங்களேன். மாலை வந்து கொண்டே இருக்கிறது. அப்படியே இங்கே பாருங்கள், கொக்குளிக்கட்டை ஆட்டம். ஸோ ஆடிட்டு இருக்காங்க. ஓ பாருங்களேன், வேறு லெவல் ஆட்டங்கள் போயிட்டுருக்கு. இங்கே ஒரு ஆட்டம், அங்கே பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டம் போயிட்டுருக்குங்க. சரி வாங்க அப்படியே நம்ம போய் தொடர்ந்து போய் பார்க்கலாங்களா. இங்கே பாருங்க, வேறு லெவல் ஆடிட்டு இருக்காங்க கொக்குளி ஆட்டம். ஓ செம்மையாக இருக்குங்க. இங்கே ஆட்டமே பாருங்க, வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு டீம், இங்கே ஒரு டீம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 டீம் ஆடுங்க. அந்த மாதிரி கொக்குளி ஆட்டம் பாருங்க. ஓ ஓ வேற லெவல், வேற லெவல், அருமையாக விளையாடிட்டு இருக்காங்க.
ஸ்ரீ சாய் கிராக்கர்ஸ் ஊசூர். இந்த வருஷமும் பொய்கை மோட்டூர் ஸ்ரீ gangaiamman திருவிழாக்கு இந்த வருஷம் எங்களை வந்து அழைச்சிருக்காங்க. நல்லா அருமையாக பண்ணி கொடுக்குறதுனால வருஷம் வருஷம் இந்த நிகழ்ச்சியை கண்டிப்பாக நம்மளை தவிர வேறு யார்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. நாங்களும் நல்லா பண்ணி கொடுக்குறோம். இந்த வருஷம் பாருங்கள், அடுத்த வருஷம் யாருன்னா இருந்தால் கொடுக்குற மாதிரி இருந்தாக்கா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். நல்லா குவாலிட்டியாக பண்ணி கொடுப்போம். பிராண்டட் ஐட்டம் தான் எல்லாம், நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஏன் திருவிழா மற்றும் சுபகாரியங்கள், வீட்டு விசேஷங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா நாங்கள் எடுத்து வந்து டெலிவரி பண்ணி நாங்களே வெடித்து கொடுக்குறோம், இல்லை டெலிவரி பண்ணிட்டு கொடுத்துட்டு வரோம். இப்போ வெடி வந்து ஒரு 120 அவுட் போட்டிருக்கோம். இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க. அடுத்த வருஷம் இதை விட கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் நல்ல முறையாக. எங்களுடைய நம்பர் வந்து 8524861644 கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை மணி நைட்டு கான்டாக்ட் பண்ணாலும் நாங்கள் வந்து டோர் டெலிவரி கண்டிப்பாக தரோம். 100% குவாலிட்டி தான். முதல்ல குவாலிட்டி பாருங்கள், அப்புறம் வந்து எங்களுடைய கஸ்டமர்ஸ் கொஞ்சம் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அடுத்த நடவடிக்கை, அதாவது 120 ஷார்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க அவுட்டு. பாருங்களேன், பட்டாசு வானை வேடிக்கை வெடிக்க போகிறாங்க. அதுக்கான வேலைகள் தான் போயிட்டுருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நாட்டு வெடிங்க. ஸோ லைனாக வந்து கட்டிகிட்ருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். கணீர் கணீர் இருக்குங்க வெடிகள் வந்து. நீங்களே வந்து பார்த்து கேட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், வாவ் வாவ், செம செம்மங்க, வேற லெவல். ஓ செம செம செம்மையாக வெடிக்கிறாங்க பாருங்கள். வேற லெவலில் வெடிக்கிறாங்களே, டக்கு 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 டக்குன்னு பற்ற வைக்கிறாங்க. வாவ் வாவ் வாவ், செம்மையாக இருக்குங்க, வேற லெவல். அடுத்து ஒன்று ஒன்றா பற்ற வச்சிட்டாருங்க. ஏ யா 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 ஏ யா யா யா, மூணுங்க, த்ரிபிள் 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 த்ரிபிள்ங்க. ஓ வா வா வா, செம செம செம, வேற லெவல் வேற level. Wow wow wow, triple triple triple. பங்கம் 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 பங்கம். வா வா வா, பாடி தரம் தரமான வெடிங்க. வாவ், சரியான வெடிங்க பாருங்களேன். பா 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 பா. வாவ், இங்க பாருங்க, ஷார்ட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வெடிச்சிக்கிட்டே இருக்கு பார்த்தீங்களா. கண்டினியூ ஷாட்டுங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஷாட் வச்சிருக்காங்க. பாருங்க பாருங்க பாருங்க. ஓ வேற லெவலில் பாருங்க, கண்டினியூவாக போயிட்டே இருக்கு பார்த்தீங்களா. ஓ ஓ ஓ, செம செம செமங்க, வேற லெவலில் வெடிகள் போயிட்டே இருக்கு பாருங்க. யா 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 யா, வேற லெவல். பங்கம் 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 பங்கம். ஓ பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஏ யா, வெடிகள் வந்து எல்லாமே வந்து அல்டிமேட்டாக இருக்கு பாருங்களேன். பா கண்டினியூ வெடிக்குது பார்த்தீங்களா. செம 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 செம்மையாக இருக்குங்க வெடி எல்லாமே வந்து. ஓ மேலே பாருங்க, ஒரே வண்ணமயமா இருக்கு. இந்த காட்சி செம்மையா இருக்கு பாத்தீங்களா? வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. வெடிகள் எல்லாமே செம்மையா இருக்கு, எல்லாமே கலர்ஃபுல்லா இருக்கு. வெடிகள் பாருங்க, ஐயா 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 ஃபுல்லா செம்மையா இருக்குங்க. வாவ், நல்லா இருக்குங்க பார்க்க வந்து. Ultimate ultimate ultimate. பாருங்க பாருங்க பாருங்க, வேற லெவலான வெடிங்க. ஒரு ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வெடிஞ்சிருச்சு. இங்க பாருங்க, எத்தனை ஷாட் ஒன்னா வந்து வெடிக்கிறாரு பார்த்தீங்களா? பானம் செமங்க. இங்க பாருங்க, HD ஷாட்டுங்க. இது வந்து செம்மையா இருக்குங்க, வேற லெவலில் இருக்கு. வாவ் வாவ், செம செம செம. வாவ் செம. வா, சரியானுங்க. 8 இன்ச்சுங்க, 8 இன்ச்சு வெடிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, 8 இன்ச்சு வெடி வச்சாங்க ரெண்டுமே. இப்போ மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு வெடி தான் நினைக்கிறேன். பங்கமாக இருக்குங்க 8 இன்ச்சு வெடி. இதுவும் 8 இன்ச்சு வெடி தாங்க. பாருங்களேன், 8 இன்ச்சு வெடிங்க. 8 இன்ச்சு வெடி எல்லாமே செம்மையாக இருக்குங்க, நல்லா. வாவ் வாவ், 8 இன்ச்சு வெடி எல்லாமே செம்மையாக இருக்குங்க. ஒவ்வொரு வெடியுமே வந்து பாருங்களேன், 8 இன்ச்சு வெடிங்க, 8 இன்ச்சு வெடிங்க. இதுவுமே வந்து செம்ம. ஓ ஓ ஓ, செம்ம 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 செம்மங்க, செம்ம. இங்கே பாருங்க, பாம்புங்க செம்மையா இருக்கு பார்த்தீங்களா? நாட்டு வெடிங்க வேற லெவலில் இருக்கு பார்த்தீங்களா? அதே மாலை தாங்க. ஸோ அந்த மாலை தூக்கிட்டு வராங்க, சிறுசம்மனுக்கு இப்போ வந்து செலுத்த போறாங்க. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாலைக்கோசம் தான் நம்ம காத்திருந்தோம். பாருங்களேன், ஓ செம செம செமங்க. இங்க பாருங்க, நம்ம முதலே பார்த்தோம் இல்லையா, அந்த மாலை தாங்க சிறுசம்மனுக்கு செலுத்துறாங்க. இந்த அருமையான காட்சி நீங்களே பாருங்களேன், ரொம்ப அற்புதமா இருக்குங்க. வேற லெவல்ல இருக்கு மாலை செலுத்து வந்து பாருங்க. ஓ செம. ஓ செம்மையா செலுத்திட்டாங்க மாலை வந்து பாருங்களேன், ரொம்ப அற்புதமா இருக்கு, வேற மாதிரிங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாலை வந்து செலுத்திட்டாங்க நல்லபடியா. ரொம்பவே அற்புதமா இருக்கு பார்க்க, பிரம்மாண்டமா இருக்குங்க மாலை செலுத்துனது. வாவ், செம்மங்க. இங்க பாருங்க, எல்லா ஊர் மக்களுங்க. ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாலை செலுத்தினவங்க. Sirasu களைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Sirasu களைப்பை பண்ண போறாங்க. பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, Sirasu களைப்பை வந்து இப்போ பண்ண போகிறாங்க. பார்த்து கொண்டே இருங்கள். மிக சிறப்பாக வந்து ஸோ சிறுசம்மன் களைப்பு வந்து நடந்துட்டு இருக்குங்க. பாருங்களேன், பாருங்க, Sirasu களைப்பு வந்து நடக்குதுங்க. ஓ பாருங்களேன், கரகமாக வந்து தூக்கி வச்சிட்டாங்க, தெய்வம் வந்துருச்சுங்க. பாருங்க, கோவிந்தா கோவிந்தா. Sirasu களைப்பை பாருங்க, சிறுசம்மனை எடுத்துட்டாங்க கையில. பாருங்களேன், பாருங்க, நிறைய பக்தர்கள் வந்து போய் தொட்டு கும்பிட்றாங்க. முகமே வந்து பார்த்தீங்கன்னா வாடிடுச்சுங்க சிறுசம்மன் முகம் வந்து. பாருங்களேன், பாருங்க. ஸோ சிறுசம்மன் முகம் வந்து வாடி போயிட்டு இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எனக்கு வந்துட்டு வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. gangaiamman thiruvizha மிக சிறப்பாக இருந்துச்சுங்க. நான் முதல்ல இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இயற்கை சூழ்நிலை வந்து கேன்சல் ஆகிடுச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் கொக்குளி ஆட்டம், Sirasu ஏற்றுதல், தேர் thiruvizha மிக பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டம் பாட்டம் டிஜே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து களை கட்டிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மாலை நீங்களே பார்த்துருப்பீங்க, 100 கிலோ பூவில் 12 அடியில் வந்து பார்த்தீங்கன்னா மாலை செஞ்சிருந்தாங்க. வேற லெவலான ஒரு வைபாக இருந்துச்சு. வான வேடிக்கை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக பண்ணிட்டாங்க. இந்த தெருவை வந்து பார்த்தீங்கன்னா களை கட்டிடுச்சுன்னே சொல்லலாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணா சைனிங் ஆஃப் தினேஷ்.